இன்றைக்கி நாம் இந்த வண்டியில் தான் வந்து இப்போ டிரைவிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வண்டி வந்து டொயோட்டா ஃபார்ச்சூனர் V4, சரிங்களா? 4 சிலிண்ட்ரு. அதை நான் வந்து உள்ளே வந்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி தான், சரிங்களா? அதாவது நம்பரை வந்து நம்மளால் வந்து காட்ட முடியாது, ஏன்னா வந்து தம்பி கொண்டு வந்த வண்டி. இப்போ நீங்கள் டிரைவிங் ஸ்கூலுக்குலாம் போகும்போது இந்த மாதிரி வண்டிலாம் இப்போ வந்துருச்சு, சரிங்களா? இந்த மாதிரி லெக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் ஆடி, லேண்ட் க்ரூசர் எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது வந்து இந்த வண்டியில் இருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேவா? சரி, அப்படியே போகலாமா? Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ச்சூனரு, கத்தாரில் உள்ள வண்டி. 4 சிலிண்டரு தான் இந்த வண்டியுடைய அந்த சிலிண்டர் கெப்பாசிட்டி. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி டிரைவிங் பண்ணுறது, என்ன மாதிரி டிரைவிங் ஸ்கூலில் எப்படி கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே இருக்க போகுது. ஒரு 10 நிமிஷம் இல்லை வந்து ஒரு 15 நிமிஷம் தான் இருக்குது இந்த வீடியோ. புதுசாக நீங்கள் கத்தாருக்கு வர்றீங்க, புதுசாக ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து கொஞ்சம் சொல்லி கொடுத்துக்குருவோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து ப்ரோ நான் வந்து கத்தாருக்கு வர போகிறேன், 4000 ரியால் கொடுத்து கூட நான் டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், ஆனால் என்னால் வந்து லைசன்ஸ் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அது போக நான் வந்து இந்தியாவில் நான் வண்டியே ஓட்டலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கவலைப்படாதீங்க, இந்தியாவில் வண்டி ஓட்டாதவங்க கத்தாரில் வந்து நிறையா பேர் வந்து லைசன்ஸ் எடுத்திருக்காங்க, இன்க்ளூடிங் மீ, சரிங்களா? ஏன்னாக்கா நான் வந்து ஊரில் வந்து கத்தாருக்கு வரும்போது நான் வண்டியெலாம் ஓட்டலை, ஜஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூலில் போய்ட்டு நான் லைசன்ஸ் எடுத்து வச்சேன், அவ்வளோதான். எந்த டச்சப்பு அச்சப்பு இச்சப்பு இச்சப்பு எதுக்குமே போகலை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்து வண்டி ஓட்ட ஆரம்பித்தது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோடனே உங்களை வந்து உட்கார வைப்பாங்க. இப்படி சீட்டில் வந்து உட்காந்துருவீங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஏறி உட்காந்தோன்னே ஸ்டேரிங்கில் இப்படி ஒரு கையை வச்சுக்கோங்க. கீழே இந்த சீட்டுக்கு கீழே வந்து சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அதாவது இப்படி கம்பி இருக்குது, இந்த கம்பி இப்படி மேலே தூக்கி விட்டீங்கன்னாக்கா சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இப்படி கொஞ்சம் முன்னாடி போக பின்னாடி வரும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ எனக்கு தகுந்தாப்புல கரெக்டாக இந்த பிரேக்கில் காலை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைங்கிற இதில். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணியாச்சா? இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதுகு பின்னாடி போகிறது கொஞ்சம் இந்த மாதிரி, அது கொஞ்சம் இந்த வண்டியில் கொஞ்சம் இதாக இருக்குது, ஸ்டெக்காக இருக்குது. சரி, ஓகே, எனக்கு இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீட் பெல்ட்டு. சீட் பெல்ட் வந்து நீங்கள் இந்த கையை வச்சு எடுக்கக்கூடாது, அதாவது ரைட் ஹேண்டை எடுத்து இங்கே போகணும். இப்படி போய் இந்த கையை இப்படி வச்சு இப்படி வச்சு இந்த இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுருங்க. விட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரைட் மிரரு, லெஃப்ட் மிரரு இந்த இடத்துல ஒவ்வொரு வண்டிக்கும் வித்தியாசமாக இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி திருகிறது இருக்குது. அதில் வந்து ரைட்டு பக்கத்தில் இப்படி ரைட்டில் வச்சு இப்படி திருகி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தான் பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் மிரரை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா இப்போ வந்து இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கில் இருக்கிறதுனால நான் வந்து பிரேக்கை மிதித்து டீல இழுத்துக்கிறேன். ஓகேவா? இழுத்துட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், உடனே ஹேண்ட் பிரேக்கை விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன, அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா இண்டிகேட்டர் போடணும். இண்டிகேட்டர் போட்டு இப்போ எனக்கு வந்து லெஃப்ட் சைடில் போக முடியாது. ஸோ அதனால் ரைட் சைடில் நான் போகணும். அதனால் இண்டிகேட்டர் போட்டுட்டு பிரேக்கை மிதித்து ஹேண்ட் பிரேக்கை இப்படி ரிலீஸ் பண்ணிடுங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பார்த்துருங்க. இப்படி பார்த்துட்டு இங்கே சென்டர் மிரரு அந்த சைடு இந்த சைடு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டியை முன்னாடி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டைலாகலாம் இப்படிலாம் வந்து திருக்கக்கூடாது, ஸ்டேரிங்கை சுற்றக்கூடாது. அந்த இப்போ நான் சுற்றுற பாருங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் சுற்றி போகணும். இப்போ நான் இண்டிகேட்டர் போட்டுட்டேன், வண்டி அப்படியே மூவ் பண்ணுவோம். மூவ் ஆகும். இப்படி தான் வந்து வண்டி ஓட்டணும். சரிங்களா? இப்படி எடுத்து நீங்கள் வாடகையில் போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரியாக வந்து ஃப்ரண்டில் வந்து வண்டி போகுது அப்படின்னாக்கா அதே மாதிரி இந்த ஸ்பீட் பிரேக் வருது பாருங்கள், பிரேக்கை வந்து சரட்டுன்னு இப்படி குத்திடக்கூடாது. குத்துட்டீங்க அப்படின்னாக்கா ஃபெயில் ஆயிருவீங்க. மெதுவாக இப்படி மெதுவாக பிரேக் அணைச்சி அப்படி மெதுவாக ஸ்பீட் பிரேக் மேலே ஏற்றி அப்படியே மெதுவாக ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னாக்கா வண்டி தானாக மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ நான் வந்து லெஃப்ட் எடுக்க போகிறேன். லெஃப்ட் எடுக்க போகும்போது இந்த ஸ்பீட் பிரேக்கில் ஏறியாச்சு. எனக்கு ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அந்த இப்போ வந்து 80 70. இப்போ நான் வந்து லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டேன். சரிங்களா? இந்த லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடில் உள்ள கண்ணாடியை பார்த்து முன்னாடி வண்டி வருதான்னு அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் திருப்பணும். திருப்பிட்டு அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்து இப்படி போக வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ எனக்கு ஒரு முன்னாடி ஒரு வண்டி போகும்போது அந்த வண்டியோடைய டிஸ்டன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து ரைட் எடுக்க போகிறேன். ரைட் எடுக்க போகும்போது அப்படி லைட்டாக இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து வண்டி டிஸ்டன்ஸு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டியதான் நான் வந்து காட்டுறது. இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இருக்குது பாருங்கள், எனக்கு முன்னாடி ஒரு டொயோட்டா பிக்கப் நிற்கிது பாருங்கள். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய ஃபுல் வியூவை வந்து உங்களால் பார்க்கணும். சரிங்களா? இதுதான் டிஸ்டன்ஸு. நீங்கள் வந்து டிரைவிங் ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, நீங்கள் நார்மலாக ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போதும் சரி, டிஸ்டன்ஸு இவ்வளோ தான் டிஸ்டன்ஸு. அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். பேக் வீலு, அதோடைய சைலன்சரு, அதோட நம்பர் போர்டு, அதோடைய பம்பரு, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கிறணும். இதுதான் வந்து வண்டியோடைய டிஸ்டன்ஸு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இப்படிலாம் போயிட்டு நிப்பாட்டிடாதீங்க வண்டியை. அந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி போயிட்டு நிப்பாட்டிடாதீங்க, ஃபெயில் ஆயிடுவீங்க. இப்போ எனக்கு வந்து வண்டியோடைய முக்கால்வாசி தான் தெரியுது, கால்வாசி அந்த பம்பரு, நம்பர் போர்டு, டயரு எதுவுமே எனக்கு தெரியலை. அதனால் வந்து ஃபெயிலு. ஓகேங்களா? இப்போ நான் காட்டுனது தான் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸு அதே மாதிரி தான், பிரேக்கை மீச்சிக்கிங்க, பிரேக்கை மீச்சிட்டு இப்படி இது பண்ணிக்கோங்க, ரிவர்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 4 பக்கம் 3 பக்கம் பார்க்கணும், ரைட்டு லெஃப்ட்டு சென்ட்ரு பார்த்துட்டு வண்டி இல்லையா, அப்போ இந்த டிஸ்பிளேலையும் தெரிஞ்சிருச்சு வண்டி இல்லைன்னு. அப்படியே மெதுவாக பிரேக்கை ரிலீஸ் பண்ணிங்கனாக்கா வண்டி பின்னாடி மூவ் ஆகும். உங்களுக்கு எங்கிட்டு போகணுமோ அங்கிட்டு போயிட்டு எடுத்துக்கிற வேண்டியதுதான். இப்போ இந்த இடத்துல நான் போகலாம், ஆனால் வந்து நான் அந்த இடத்துல போகக்கூடாது, அது வந்து தவறு. சரிங்களா? இப்போ நான் வந்து டீ போட்டு இப்போ நான் போகிறேன். ஏன்னா ரோடு எந்த பக்கம், ரோடு எதில் இருக்கோ அதில் தான் நம்ம வந்து டிரைவிங்கே பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் ரைட் இண்டிகேட்டர் போட்டு நான் இப்போ ரைட் சைடில் நான் இப்போ போகிறேன் பாருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான லைன் எனக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிவ்வே லைனில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு எனக்கு லெஃப்ட் தேவை, அதனால நான் லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு முதல்ல வந்து பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில். ஏன்னா வண்டி அங்கேருந்து வரும். சரிங்களா? அங்கேருந்து வரும்போது அப்போ நான் லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்துட்டு வண்டி இல்லையா அப்படியே பிரேக்கை மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா வண்டி வந்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த லைன் இருக்குது பாருங்க, இந்த லைனுக்குள்ளே தான் நீங்கள் போகணும், இந்த லைனுக்கு வெளியில் போகக்கூடாது. சரியா? இந்த லைனுக்குள்ளே தான் உங்களுடைய ட்ராக்கு, அந்த பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து வர்றவங்க ட்ராக்கு. சரிங்களா? இது வந்து ஒன் வே. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் போனீங்கன்னாக்கா 3 வே கொடுத்துருப்பாங்க. ஃபாஸ்ட் ட்ராக்கு, அதுக்கப்புறம் சென்ட்ரு, அதுக்கப்புறம் ஸ்லோ ட்ராக்கு. உங்களுக்கு ஸ்லோ ட்ராக்கில் வச்சு போகிறதுனா ஸ்லோ ட்ராக்கில் போய்க்கலாம், மிடில் ட்ராக்னா மிடில் ட்ராக்கு, ஃபாஸ்ட் ட்ராக்னா ஃபாஸ்ட் ட்ராக்கு. ஃபாஸ்ட் ட்ராக்கில் போகும்போது இந்த ரோடு 120னா நீங்கள் 120ல் தான் போகணும், 100லாம் போகக்கூடாது. ஏன்னா பின்னாடி வர்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து பாருங்கள், அங்கேருந்து வண்டி வருது. இப்போ நான் வந்து லெஃப்ட் எடுக்க போகிறேன். இப்போ அங்கே வந்து வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. நான் மட்டும் சரட்டுன்னு போயிடவே கூடாது. சரி பாருங்களேன், 1 2 3, இப்போ 4வது வண்டி வருது. நான் அந்த வண்டி வர வரைக்கும் நான் நிற்கணும். அவங்க லெஃப்ட் எடுத்து நேராக போனதுக்கு அப்புறம் தான் இப்போ நான் போகணும். இந்த பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி வந்து வண்டி நிற்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் லெஃப்ட்டு போகணும், எனக்கு நேரம் வண்டி வருது, அதனால நான் நின்று லெஃப்ட் எடுத்து போகணும். அதேமாரி இப்போ நான் திருப்பி நான் லெஃப்ட் எடுத்து இப்போ நான் கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு இண்டிகேட்டர் தான் போகணும். இப்போ எனக்கு முன்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. அவங்கள அந்த இதில் வந்து நம்ம அவங்களுக்கு வழி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வண்டியை மூவ் பண்ணணும். ஸோ இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து சொல்ல போகிறேன், வண்டி பார்க்கிங். ஓகேங்களா? இந்த மாதிரி கடைகள் இருக்குது. இந்த மாதிரி கடைகளில் வந்து நீங்கள் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணணும். உங்கள் வந்து உங்கள் மாஸ்டர் வந்து சொல்கிறாரு பார்க்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ரிவர்ஸ் பார்க்கிங் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த இருக்கு பாருங்கள், இப்படி அழகாக இப்படி கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்து கரெக்டாக இப்படி நீங்கள் இந்த லெஃப்டில் போகும்போது பின்னாடி வண்டி வருதான்னு பார்க்கணும். வண்டி வராத போது அழகாக இப்படி எடுத்துட்டு இப்படி ஒரு 4 இண்டிகேட்டர் போட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்து அப்படியே பாருங்கள், நான் கரெக்டாக கொண்டு போகிறேன். எந்த ஒரு தட்டு தடுமாற்றம் எதுவுமே இருக்காது. கரெக்டாக என்னுடைய வண்டி அந்த லைனில் கரெக்டாக போய் நிற்கும். ஓகேங்களா? அந்த ரெட்டு மார்க் இருக்குது பாருங்கள், இதுதான் மார்க்கு. இதுக்குள்ள தான் நம்ம வண்டி வந்து கரெக்டாக பார்க்கிங் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அப்படியே நான் வந்து வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டீங்களா, இப்போ வந்து பியில் வச்சாச்சு, இப்போ வந்து டியில் இருந்துச்சு. வண்டியை பார்க்கிங் பண்ணும்போது இப்படி பியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கிட வேண்டியது, அவ்வளவுதான். இவ்வளவுதான் வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்டக்கூடிய அந்த மெத்தேடுகள் எல்லாமே. ஸோ இதுக்கு மேலேயும் நீங்கள் புரியலை அப்படின்னாக்கா திருப்பி கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி நம்ம வந்து வேறு இதில் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ வண்டி எப்படி பார்க்கிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளியில் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், வண்டி வந்து கரெக்டாக வந்து நின்றுருக்கு பாருங்களேன். அந்த கட்டையில் இடிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. ஆனால் கரெக்டாக எப்படி வந்து நிற்கிது, அதுதான் அந்த ரெட் மார்க்கு வந்து சொன்ன பாருங்க, அதுதான் அந்த இது கரெக்டாக இந்த இடத்துல வந்து நிற்கிதா. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக அந்த வெள்ளை கோட்டுக்குள்ளே வந்து வண்டி நிற்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் வந்து கரெக்டாக வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணியிருக்கேன்னா இந்த ரெண்டு லைனுக்குள்ளே தான் உங்கள் வண்டி நிற்கணும். இந்த லைனை விட்டு இந்த பக்கத்தில் வந்துடக்கூடாது. அதே மாதிரி அந்த பக்கத்தில் உள்ள லைனை விட்டு அங்கிட்டு போயிடக்கூடாது. இதுதான் டொயோட்டா ஃபார்ச்சுனர் வண்டி.